ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன புதினா கொத்தமல்லிலாம் ஆஞ்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ரம்ஜான் இல்லையா? ரம்ஜானுக்காக வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறேன். அதுவும் கொத்துக்கறியில் பிரியாணி பண்ண போகிறேன். கைமா பிரியாணி, சொல்ல போனால் கைமா பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கனு, அப்புறம் மட்டன் கிரேவி எல்லாம் உண்டு. அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு செய்யும் போது ஈஸியாக இருக்கும். இல்லாட்டியும் அந்த நேரம் வந்து நம்ம கொத்தமல்லி ஆய போவோம், அப்போ தான் வந்து புதினா ஆய போவோம். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தேங்காய் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் முன்னாடியே ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. சரி, டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதெல்லாம் ஆஞ்சி ரெடி பண்ணிவிட்டு செய்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல சிக்கனை செஞ்சிருவோம். சைட் டிஷ்லாம் முதல் செஞ்சுட்டு அப்புறம் தான் நம்ம வந்து மெயின் டிஷ்க்கு வரணும். ஏன்னா பிரியாணி வந்து சீக்கிரம் ஆகிடும். சைட் டிஷ்ஷை விட பிரியாணி தான் சீக்கிரம் செய்யலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை முத போட்டுருவோம். அப்புறம் வந்து 2 பச்சை மிளகாய். பச்சை மிளகாயும் அரைச்சி ஊற்றுறதுனா ஊற்றலாம். நான் பசங்களுக்கு வேணாங்கிறதுனால நான் கிள்ளி போடுறேன். நல்லா வதக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரம் மசாலா போட்டுக்குவோம். கால் ஸ்பூன் போதும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றிடுவோம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். இது நல்லா எண்ணெய் பிரிய பிரிய வதக்கணும் ஒவ்வொன்றையும். சும்மா கொஞ்சமாக போட்டுக்குவோம் இது வதங்குறதுக்காக. இது நல்லா வதங்கட்டும். அடுத்தது மட்டன் கிரேவியை போட்டுருவோம். நான் மட்டனை வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுட்டேன். பாருங்க, வெறும் தக்காளி மட்டும் அதோட சேர்த்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம்.
கடகடன்னு செய்யணும். இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளுக்கு லேட் ஆகிடும் சமையல். 3 கிராம்பு, 2 கல்பாசி, அப்புறம் சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கிராம்பு போட்டுட்டு கொஞ்சம் எட்டக்க நிற்கணும், இல்லாட்டி மூஞ்செல்லாம் தெரிச்சிடும் போல இருக்குது. அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும் சோம்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர். இது நல்லா வதங்கிருச்சான்னு பார்ப்போம். இடையில இடையில இதை பார்த்துக்கணும், இல்லாட்டி டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ மிளகுத்தூள் போட்டுக்குவோம். ஏன்னா இதில் வந்து பச்சை மிளகாயும் மிளகுத்தூளும் தான் காரம். நல்லா ஒரு ஸ்பூன் போடுறேன் மிளகுத்தூள். இன்னும் கூட போடலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். நான் வந்து போன்லெஸ்ஸாக தான் போட்டிருக்கேன். 1 2 தான் போன் இருக்குது, இது எல்லாத்துக்கும் போன்லெஸ் தான். அதான் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கலரே நல்லாயிருக்கும் பாருங்கள். க்ரீனு அந்த பெப்பர் கலரு, அது கருப்பு கலர் சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கிறதுக்கு வேறு போட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக போடுறேன் பாருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 1/4 டம்ளர் ஊற்றுறேன். அப்புறம் அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது, ஏன்னா சிக்கனே தண்ணி விடும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சிக்கனுக்கு வந்து எப்போதுமே மஞ்சத்தூள் போட்டே ஆகணும் நீங்கள் எது செஞ்சாலுமே. ஏன்னா அப்போ தான் அந்த கவுச்ச ஸ்மெல் இருக்காது. மஞ்சத்தூள் கலருக்காக நம்ம வந்து மஞ்சத்தூள் போடாமல் இருக்கக்கூடாது, கொஞ்சம் போடணும். இது அவ்வளோதான். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அப்பப்போ இடையில கிளறி விடணும். இப்போ இதில் வெங்காயம் வதங்கிருச்சா, அதை ரெடி பண்ணங்காட்டி இங்கே பாருங்கள் வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். நல்லா எல்லாமே ப்ரௌன் கலரில் வதங்கணும், தீயக்கூடாது, ப்ரௌன் கலரில் வதங்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ தான் இந்த கிரேவி வந்து ஒரு மாதிரி கலராக நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி போட்டுருவோம். நான் வந்து மட்டன்லேயே வந்து தக்காளி வேக வச்சுட்டேன். ஏன்னு வச்சுக்கலாம், நல்லா அப்போ தான் நல்லா மைய வதங்கும். கொல கொலன்னு ஆகிடுமா. நல்லா வதக்குறப்ப பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நல்லா ஒன்று சேர்ந்து இருக்கும்பாங்க. தனியாக வதக்குறதும் இந்த மாதிரி வேக வச்சு வதக்குனா நல்லாயிருக்கும். ஓகே, இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம எண்ணெய் பிரிஞ்சோன்னே அடுத்தது போடுவோம்.
இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம தேங்காயோட மிளகும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றுவோம், அதனால் காரம் போதும். கிரேவி வந்து பிரியாணிக்கு தானே, அதனால் காரம் ரொம்ப தேவையில்லை. அப்புறம் கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு. நல்லா வதக்கிடுவோம். ஓகே, நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்குவோம். இது நல்லா கொதித்து வந்தோடனே தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். இதில் வந்து மிளகு ஜீரகமும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைப்போம். நல்லா திக்கானோடனே கிரேவியை இறக்கிட வேண்டியதுதான். இது என்னாச்சுன்னு பார்ப்போமா? சிக்கனு அடிக்கடி கிண்டி விடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஓகே, நம்ம பாருங்க, ஒரு காட்டம்ல தான் தண்ணி ஊற்றினேன்னா எவ்வளோ தண்ணி விட்ருக்கு பாருங்க சிக்கன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். நல்லா திக்காகி ஒரு மாதிரி கிரேவி ஆனோட தான் நிப்பாட்டணும். பிரியாணிக்கு கடாய் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக ஏன் பிரியாணி செய்யணும்னா கொஞ்சம் பொறுமையாகவும் செய்யலாம், பொறுமையாக வதக்கலாம். எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்துலேயே வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும், ஏதாவது போடுறதுக்கு மறந்துடுவோம். அதனால தான் சைடிஷ் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்யணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 3 கிராம்பு, ரொம்ப ஹெவியாக பண்ண வேண்டாம், சும்மா ரெண்டு ரெண்டு போட்டால் போதும் எல்லாத்துலேயும். 2 பட்டை, அப்புறம் வந்து 3 கிராம்பு, அன்னாசி பூ 2, இது போதும். பட்டை கிராம்புலாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்தலாம்.
இது நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும், அது வரைக்கும் வதக்குவோம். இப்போ மட்டன் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா அது ரொம்ப கெட்டியாயிடும், அப்புறம் பார்த்துட்டே இருக்கணும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம்தான், இல்லாட்டி இந்த எண்ணெய் வாசம் அடிச்சிடும். ஓகே, இதை ஆஃப் பண்ணலாமா? இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் திக்காகிடும், ஆறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு சிக்கனும் வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுடலாம். இறக்க போகிறப்ப கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுதான் நான் முதலே போடல. ஒரு 2 நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, சிக்கனையும் ஆஃப் பண்ணிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள் சிக்கனு. இது நல்லா ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கிரேவி ரெடி, சிக்கன் வறுவலும் ரெடி, பிரியாணி மட்டும்தான். தயிர் பச்சடிக்கு நான் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டை போட்டுடலாமா? இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். நான் வந்து கறியை வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். கொத்துக்கறியை வந்து நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 தான் நுணுக்கி வச்சுருக்கேன் வீட்லேயே. அப்புறம் மிளகாத்தூள் இனிமேல் சின்ன ஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேற போட போகிறோம்ல, அதனால் உரைக்கும். ஓகே, மிளகாத்தூள் பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்துடலாம். இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி வச்சோம்ல, அதையும் போட்டுருவோம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கும். ரெண்டும் சரிசமமாக அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கை, அது ஒரு கை.
நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு சூப்பராக வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம தயிர் போட்டுக்கலாம். இது வந்து வீட்டு தயிர், அதனால் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நான் வந்து 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அடுத்தது எலுமிச்சம்பழம். நான் இப்போயே ஊற்றிடுவேன். எலுமிச்சம்பழம் வதக்கிறப்பே ஊற்றிடுவேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு கொட்டை இருக்கிறது எடுத்துருவோம். நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சு தண்ணி இருத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மட்டனை சேர்த்துடலாம். இதுலேயே வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்கும். இதையும் நம்ம கணக்கு வச்சுக்கணும். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கு மட்டன். அது தண்ணி ஊற்றினா தனித்தனியாக ஆகிடும். ஏன்னா வேக வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு இது. அதனால் பிடிச்சிக்கிச்சு மட்டன்லாம். ஓகே, இப்போ வந்து தண்ணி வந்து நான் கரெக்டாக அளந்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிடுவோம். லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா டக்குன்னு கொதி வரும் அப்போ தான். இப்போ உப்பு போட்டுக்கலாமா? கல் உப்பு. தண்ணியை நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். எப்போவுமே ஒரு கல் கம்மியாக போட்டோம்னா நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். கூட போட்டுட்டோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு திட்டமாக கொஞ்சம் போட்டுருங்க. வாயில் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் ஊற்ற வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. உப்பு செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குது. ஒரு கல் கூடவே இருக்குது. சேர்த்துருவோமா அரிசியை? ஓகே, இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து தம் போகிற ஸ்டேஜில் நம்ம தோசைக்கல்ல தம் வச்சுருவோம். தம்முக்கு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் தம் போடணும். நம்ம இடையில கிளறணும்னு இல்லை, அரிசியை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே அது இதாகிடும்.
தம் போட்டுருவோமா? நெய் ஊற்றிக்குவோம். நெய் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கட்டியாக இருக்குது, கரைஞ்சிரும். தம்முக்கு ரெடி பண்ணுவோமா? அவ்வளோதான். தோசைக்கல்ல வச்சிட்றேன். பழைய தோசைக்கல்லெல்லாம் விட்டு எரிஞ்சிடாதீங்க, இந்த மாதிரி தம்முக்கு யூஸ் ஆகும். தூக்கி வச்சிருவோமா? அவ்வளோதான், தம் போட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பிரியாணி ரெடி. இப்போ தம்லேருந்து எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா பிரியாணி எப்படி இருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா கரெக்டான இதில் வெந்து நல்லா நல்லா இருக்கு பாருங்க. அங்கங்கே சின்ன சின்ன பீஸாக அந்த கறியோட சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகே, சாப்பாடை ரெடி பண்ணுவோம் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரம்ஜான் ஸ்பெஷல் விருந்து எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட உட்காந்தாச்சு. பசங்க ஏற்கனவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு, அதனால் பசி வந்துருச்சு போல இருக்குது. பிரியாணி சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே.
மேடம் ஓகேன்ட்டாங்க. நீனு நல்லா வெந்திருக்கா?
நிற்க முடியல.
மெயினே அவன் தான், அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா போதும். இப்போ நான் சொல்கிறேன். நல்லா உதிரு உதிரா நல்லா இருக்குது ரைஸு. சில ஜீரக சம்பா வந்து நம்ம ஊற வச்சாலுமே ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லாட்டி குழஞ்சி போயிடுது. இந்த ரைஸ் நல்லா இருக்குது. இந்த தடவை வாங்கிட்டு வந்தது நல்லா இருக்குது. சிக்கனை வச்சு சாப்பிட்ணும். மட்டன் கிரேவி சிக்கன் ரெண்டும் தான் காம்பினேஷன். நல்லா இருக்கா? ஓகே ஓகே, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, சின்ன சின்னதாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு வாயில் வந்து ஒவ்வொரு வாய்க்கும் மட்டன் பீஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால ரொம்ப பிடிக்கும் என் பசங்களுக்கு இந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இவளுக்காகவே வந்து நான் குக்கரில் வேக வைக்கிறது. நீங்கள் கைமா வந்து நீங்கள் குக்கரில் வேக வைக்கணும் கூட கிடையாது, வதக்கி விட்டு வேக வச்சா கூட நல்லா வேகும். நான் பாப்பாக்காக வந்து குக்கரில் வச்சுருவேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நிறையா சாப்பிடுவா அப்படிங்கிறதுக்காக. நல்லா வெந்திருக்குல்லப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ரம்ஜானை நல்லபடியாக கொண்டாடுங்க. ஹாப்பி ரம்ஜான் சொல்லுங்கள்.
ஹாப்பி ரம்ஜான்.
பாய் பாய் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
Bye.